ஆஞ்சநேயருக்கு பூஜை நடந்துகிட்ருக்குங்க. நம்ம அது வந்து பார்த்தா ஆஞ்சநேயருடைய கொடியை பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து பார்த்தா மணக்குடி பிரிட்ஜு, அந்த மணக்குடியில் ஆறு வந்து அந்த கடலில் கலக்க இடம் தெரியுது. அப்படியே வந்து பார்த்தா நம்ம தேசிய நெடுஞ்சாலை கன்னியாகுமரி டு நம்ம நாகர்கோவில் டு கன்னியாகுமரி அந்த தேசிய நெடுஞ்சாலை அப்படி தெரியுது. இங்கே பாருங்கள், நேராக பார்த்தீங்கன்னா பேர்ந்த ராக்கு தெரியுது. அப்புறம் வந்து திருவள்ளுவர் சிறை தெரியுது. அதை கொஞ்சம் இந்த வந்தோன்னா மீன் முட்டம், சின்ன முட்டம் மீன்பிடி துறைமுகம். அந்த கடலை பாருங்களேன், எப்பா அந்த கடலை அந்த பூமியும் அந்த பச்சை பசேன்னு அது வளைஞ்சு மேப்பில் பார்ப்போம், பா பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்குது அந்த இடம்லாம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்தோன்னா காற்றாலை ஆரல்வாய்மொழி. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் வந்தீங்கன்னா ம மேற்கு தொடர்ச்சி மலை இங்கே இருந்தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது வந்து மும்பை வரைக்கும் போகிறது போகுதுங்க, மகாராஷ்டிரா வரைக்கும் போகுது. அது அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் எழில் கொஞ்சம் அழகாக நம்ம பார்த்து ரசிக்கலாங்க இந்த ஆஞ்சநேயர் கோயிலாக. இப்போ மருத்துவமனையிலேருந்து நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்த்தா நம்ம வந்து ஃபுல்லாக பச்சை பசேனுங்க தெரியும். அவ்வளோ ஒரு அழகான கன்னியாகுமரி மாவட்டங்க.